Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே வந்து ஜிமெயில் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அப்படி நமக்கு ஜிமெயிலே தெரியாத சில ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னதான் சமூக வலைதளங்கள் தனிநபருக்கு வந்து பேருதவியாக இருந்தாலும் அதை நம்ம ஆக்சஸ் பண்ணுறதுக்கு வந்து நமக்குன்னு ஒரு google அக்கௌண்ட் வந்து இருக்கணும். அந்த google அக்கௌண்டோட பேர் தான் ஜிமெயிலு. இந்த ஜிமெயிலில் தகவலை அனுப்ப, பெற, பெரிய கோப்புகளை அனுப்ப மற்றும் பெற என பல விதங்களில் வந்து நமக்கு உதவுது. சில நேரங்களில் பலருக்கு இது பாதுகாப்பான வழிமுறை தான் என்கிற சந்தேகம் வந்து வரும் இருக்கும். அது அப்படி தாங்கள் அனுப்பக்கூடிய மெயில் வந்து பாதுகாப்பாக போகுதா இல்லை வேறு யாரும் அதை பார்க்க முடியுமா அப்படின்னு வந்து யோசிக்கிறதுக்கு இருக்குது. ஆனால் அப்படி ஒருவர் வந்து கான்ஃபிடென்ஷியல் மெயில் அப்படி என்று சொல்லப்படும் பாதுகாக்கப்பட்ட மெயில் அனுப்ப வேண்டும் அப்படின்னு விரும்புபவங்க வந்து அதற்கு ஜிமெயிலில் ஆப்ஷன்கள்லாம் இருக்குது. அதாவது நான் அனுப்புகிற மெயில் வந்து கான்ஃபிடென்ஷியலாக இருக்கணும், யாருக்கும் வந்து தெரியக்கூடாது, நான் அனுப்புகிற பர்சனுக்கு மட்டும்தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க வந்துட்டு வழக்கம் போல் மெயில் பாக்ஸ் செல்லும்போது கீழே சதுரமாகவோ அல்லது வட்டமாகவோ இருக்கும் பெட்டியில் பேனா போன்ற ஒரு சிம்பிள் வந்து கம்போஸ் அப்படின்னு வந்து இருக்கும். அதற்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா மெயிலை டைப் செய்ய வேண்டிய சாளரம் திறந்துவிடும். அதில் வலதுபுறத்தில் மேலே பக்கமாக பார்த்தா 3 புள்ளி வந்து இருக்கும். அந்த புள்ளியை நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா பல ஆப்ஷன்கள் வந்து அங்கே வந்து ஓப்பன் ஆகும். அதில் மூன்றாவது இடத்துல கான்ஃபிடென்ஷியல் மோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து மெயிலை வந்து எழுதுனீங்க அப்படின்னா அந்த மெயிலை நீங்கள் அனுப்பும்போது செட் எக்ஸ்பிரேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது எக்ஸ்பிரேஷன் அப்படின்னா அது வந்து எத்தனை நாளில் வந்துட்டு டெலீட் ஆகணும் அப்படிங்கிறத நீங்களே சூஸ் பண்ண முடியும். ஒரு நாளில் துவங்கி ஒரு வாரம், ஒரு மாதம், 3 மாதங்கள், 5 வருடம் என உங்களுக்கு தேவையான நேரத்தில் மெயிலை வந்து மறைப்பது போல் நீங்கள் செட்டிங்ஸ் வைத்துக் கொள்ளலாம். இதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னா பாஸ்வேர்டு செட்டிங் இருக்குது. அதே போல் பாஸ்வேர்டு போட்டு பாதுகாப்பாக அனுப்பும் ஆப்ஷன்களும் இருக்குது. ரெக்யூர் பாஸ்கோடு என்ற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்துட்டு அந்த மெயிலுக்கு பாஸ்வேர்ட் போட்டு அந்த பாஸ்வேர்டே வந்துட்டு நீங்கள் எஸ்எம்எஸ்ஸாக அவங்களுக்கு அனுப்ப முடியும். இது மூலிமா வந்து இந்த மெயிலும் வந்துட்டு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இது எல்லாமே நீங்களும் வந்து இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய சீக்ரெட்ஸ் எல்லாமே வந்துட்டு வேறு யாருக்கும் தெரியாமல் இருக்கும்னா இந்த கான்ஃபிடென்ஷியல் மோடையும் இந்த பாஸ்வேர்ட் மோடையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் இனிமேல் மெயில் அனுப்பி பாருங்கள். அது உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தகவல் வேணும்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.